ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் சார் வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல மாசமா நம்ம அவரை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு தான் அவருடைய அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு. அவருடைய வீட்டு பூஜை அறையை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நேயர்களுக்காக பல நிறைய நல்ல விஷயங்கள், எப்படி நம்ம வந்து வீட்டை பார்த்துக்கணும், பெண்கள் எப்படி இருக்கணும், சுக்கிரனுடைய அமைப்பு என்ன, அதே மாதிரி பண ஈர்ப்புக்கான விதி என்ன, ஒரு பூஜை அறை எந்த மாதிரி வைக்கணும், இப்படி பல விஷயங்கள் அவர் நமக்காக சொல்லிட்டு வர்றாரு. இன்னைக்கு அவருடைய வீட்டு பூஜா room tour தான் பார்க்க போறோம். வாங்க போயிடலாம்.
வணக்கம். வாங்க வாங்க வாங்க.
சார் வணக்கம், நமஸ்காரம்.
நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். பல மாசமா வந்து உங்களை ஃபாலோ பண்ணி இன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து உங்களுடைய அப்பாயின்மெண்ட் கிடைச்சிருக்கு.
நிச்சயமா. உள்ள வாங்க முதல்ல.
நேயர்களுக்காக வந்து இன்னைக்கு நீங்க இந்த அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றி.
நல்லதுமா நல்லதுமா. மக்களுக்கு பணியாற்றக்கூடியது ஒரு நல்ல கடமை. அதை நிச்சயமா சரியாவே பண்ணணும்.
நிச்சயமா நம்ம சேனல்ல முக்கியமா பெண்களுக்கு அப்படின்னா அவங்க வந்து உங்களோட பதிவுகளை நிறைய பாக்குறாங்க. ஏன்னா நீங்க வந்து இந்த பண ஈர்ப்பு விதி, ஒரு வீடு நல்லா இருக்கணும்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும்னு நிறைய பதிவுகள், வித்தியாசமான பதிவுகள் கொடுக்குறீங்க. எதுவுமே சேமான பதிவு கிடையாது. எல்லோருக்குமே பயனுள்ள விஷயமா இருக்கு. இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டு பூஜை அறையை பார்க்கணும்னு நிறைய நேர்கள் வெயிட் பண்றாங்க. நாங்களும் வெயிட் பண்றோம்.
கட்டாயமா நிச்சயமா பார்க்கலாம், நிச்சயமா பார்க்கலாம்.
ஸோ போயிடலாமா சார்? சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
அதாவது நீங்க சொல்லியிருப்பீங்க நிறைய பேர்கிட்ட, பிரணவ வாஸ்துப்படி உங்களுடைய ஹால் தான் உங்க பூஜை அறையா இருக்கணும்னு. இன்னைக்கு நாங்க அதை கண் கூட பார்த்துட்டோம். ஏன்னா உங்க வீட்டுக்குள்ள வந்த உடனே அந்த ஹால் வரவேற்பு அறையில தான் நீங்க வந்து பூஜையை வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க, ரசிச்சு வாழுங்கன்னு சொல்றீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இப்படிதான் வாழணுன்ற அந்த ஒரு கான்ஃபிடென்ஸும் கிடைக்கிறது.
ஆசை. கண்டிப்பா
ஸோ உங்களோட பூஜை அறை அமைப்பை பத்தி நீங்க முதல்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லுங்க.
கண்டிப்பா. எப்போதுமே நீங்க சொல்லும் பொழுது எனக்கு ஒருவருடைய வார்த்தை தான் ஞாபகம் வருது. கிருபானந்த வாரியார் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு சொற்பொழிவிலும் ஒரு விஷயத்த சொல்லுவார். என்னைக்குமே சொல்லும் செயலும் ஒத்து இருக்கணும்.
நாம என்ன சொல்றோமோ அதைத்தான் நாம செய்யணும், அதைத்தான் மற்றவங்களையும் செய்ய வைக்கணும் அப்படின்றத அவர் அடிக்கடி சொல்லுவார். அதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு அழகுன்னு சொல்லுவார். இப்போ நிறைய மக்கள் என்னுடைய யூடியூப்ல வந்து நிறைய கேட்டிருந்தாங்க பூஜை room tour போடுங்கன்னு. அந்த பிராப்தம் வந்து உங்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கு தான் திருவருள் டிவிக்கு தான் கிடைச்சிருக்கு. Thank you.
அது போல நான் மக்களுக்கு என்ன அறிவுறுத்துகிறேனோ அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துல செயல்படுத்துறேன்றத உங்க மூலமா இன்னைக்கு மக்களுக்கு நான் என்ன பண்றேன்னா அதை வந்து தெரியப்படுத்துறேன். எப்பொழுதுமே பூஜை அறை அப்படின்றது மனதின் வெளிப்பாடு. இப்ப என் மனதுல என்ன இருக்கு, என் மனது எப்படிப்பட்டது அப்படின்றத அழகா காமிக்கக்கூடியது பூஜை அறை தான். அதுபோல ஒவ்வொரு ஒருத்தருடைய வீட்டுடைய பூஜை அறையும் அவர்களுடைய மனதின் எண்ணத்தின் வெளிப்பாடு. அப்போ அவர்கள் வழிபடக்கூடிய, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் அவங்க வாழ்க்கையில் அவங்க எண்ணத்தின் பிரதிபலிப்பு தான்.
நிச்சயமா
அப்ப என்னன்னா, இது நான் கற்றறிந்த விஷயங்களிலிருந்து வாழ்க்கையை நன்றாக வாழ்வதற்காக இருக்கக்கூடிய என்னுடைய எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு. அதனால நாம ஒவ்வொரு விஷயமாவே தாராளமா பார்க்கலாம்.
கண்டிப்பா போயிடலாம்.
இது வந்து நான் சொல்ல வர என்னுடைய பூஜை அறை அப்படின்றது வந்து மக்கள் அனைவருக்குமே பொதுவான ஒரு விஷயம்தான்.
ஓகே,
அதாவது பல பேர் வந்து தொழில் கர்ம அடிப்படையில அவங்களுக்கு தேவையான கடவுளை வைக்கணும்னு நான் நிறைய முறைய ஜோதிட ரீதியாக உரைத்திருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க நிறைய பதிவுல.
இப்போ நான் என்னுடைய துறையில ஒரு அரசனா இருக்கணும்ன்றது கண்டிப்பா ஒரு எண்ணமா இருக்கும் இல்லையா? அப்போ நான் என் துறையில அரசனா வாடுறதுக்கு நான் என்னை பொறுத்தளவுல என் துறையில அரசன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு எப்போதுமே உண்டு. ஸோ அதுக்காக நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத இன்னைக்கு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
சரி, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இங்கிருந்து போயிடலாம்.
சொல்லுங்கம்மா.
முதல்ல நாங்க பார்க்கறது இது ஒரு மனை மாதிரி ஒன்று போட்டிருக்கீங்க.
ம்
அதுவும் வந்து அதுல ஒரு டாஞ்சூர் பெயிண்டிங் பார்க்குறோம்.
ம் ஓகே.
இந்த மனையோட ஸ்பெஷாலிட்டி என்ன?
பொதுவா நான் எப்பொழுதுமே மக்களுக்கு சொல்லுவேன், மாமர பலகை அப்படின்றது மகாலட்சுமியினுடைய மிக முக்கியமான வசீகரம். மாமரமும் பலாமரமும் லட்சுமிக்குரியது. இந்த மாம்பலகையும் பலாப்பலகையும் இணைத்த ஒரு வடிவம் தான் இந்த பலகை. ஓகேங்களா? எப்போதுமே வந்து சுக்கிரனை வந்து மேலும் வசீகரிக்கக்கூடியது வந்து மயில். மயிலை பார்த்து ரசிக்காதவர்கள் யாரும் இல்லை.
யாரும்
அது மட்டும் அல்லாத மயில் வந்து ஆகாய தத்துவத்தை நமக்கு வீட்டில வந்து ஈர்த்து கொடுக்கக்கூடிய sakthi மயிலுக்கு உண்டு. இதை கவனிச்சு பார்த்தோம்னா இந்த உலகத்துல எந்த ஜீவராசிக்குமே மழை வரப்போறதுன்றத தெரியாது, உணர்த்த தெரியாது.
தெரியாம. ஆமா ஆமா,
ஆனா மயிலுக்கு தெரியும். அப்ப ஆகாயத்துக்கும் மயிலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது அப்படின்றத இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
அதனால தான் அண்டத்தை சுற்றக்கூடிய முருகப்பெருமான் இருக்காரு இல்லையா, அவருடைய வாகனம் வந்து மயிலாக இருக்கிறது.
ஆமா,
மத்த யாருக்குமே இந்த உலகத்துல உள்ள அண்டத்தை சுற்றிய தலைவன் யாராவது இருக்காங்களா?
இல்ல இல்ல, முருகன் தான்.
முருகன் மட்டும்தான் இருக்காரு இல்லையா? அப்போ இந்த இடத்துல மயில் என்பது சுக்கிரன் குரு, இது ரெண்டோடைய காம்பினேஷன். அதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, மனித வாழ்க்கை அஞ்சுறதே வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்காக தான்.
ஓகே, ஆமா
ஏன்னா அதை தான் நம்ம தோஷ கிரகம், இருள் கிரகம்னு சொல்றோம்.
ஆமா
நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா, இப்ப நான் நிறைய விஷயங்கள் முருகனை பத்தி தான் பேசி நீங்க கேட்டிருப்பீங்க.
ஆமா.
இந்த மயிலை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம் தெரியும். ராகு கேதுனா என்ன? பாம்போடைய வாய் வந்து ராகு, வால் வந்து கேது.
பாம்பு. ம். கேது.
ஆனா இதை இரண்டையுமே மயில் என்ன பண்ணும்னா, ஒண்ணு காலால் அமைத்து வைத்திருக்கும் முருகன் கிட்ட, இல்லைன்னா வாயில அந்த பாம்பை வந்து கடித்து வைத்திருக்கும்.
ம் ம். கவ்விட்டு. ம்.
இதோடைய அர்த்தம் என்னன்னா, மயில் எந்த வீட்டில் இருக்கிறதோ, மயில் இறகு எந்த வீட்டில் இருக்கிறதோ, மயிலுடைய குறியீடு எங்க இருக்கிறதோ, கிளியினுடைய குறியீடு எங்க இருக்கிறதோ, அங்கு என்ன இருக்காது அப்படின்னா ராகு கேதுவினுடைய தொல்லை இருக்காது.
இருக்கா?
இப்ப திருச்செந்தூர் நீங்க போயிருப்பீங்க கண்டிப்பா வாழ்க்கையில.
ம்
அங்க வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய சன்னதிக்கு பக்கத்திலேயே மயிலிறகால சாம்பிராணி புகை போட்டு பார்த்திருக்கீங்க இல்லையா?
ம்.
திருச்செந்தூர் வந்து குரு பகவானுக்குரிய பரிகார கஷேத்திரம் இல்லையா? அப்போ மயில் எங்க இருக்கிறதோ அங்கு ராகு கேதுக்கு வேலை இல்லை.
இல்லை.
அதனுடைய அடிப்படையில் உருவாக்கப்பட்டதுதான் மயில், கிளி. இது எல்லாமே பூச நட்சத்திரத்தின் வடிவம். பூச நட்சத்திரம் என்பது குரு உச்சமடைவது, அதனுடைய வடிவாக இருக்கிறது தான் மாப்பலா. அந்த பலகை தான் இது. இதை நான் நிறைய மக்களுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா உணர்த்தி இருக்கிறேன். அதே அடிப்படையில இங்க நான் இதை வைத்திருக்கிறேன்.
ஏன்னா ஒவ்வொன்றும் நீங்க அனுபவப்பட்டு அதன் மூலமா பலன் கிடைச்சதை தான் வந்து இன்னி வரைக்கும் மக்கள் கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா.
சூப்பர். இந்த தட்டுல இது என்ன சார், நீங்க ஒரு கிரீடம் மாதிரி வச்சிருக்கீங்க, இது என்னது?
இப்ப வந்து பாத்தீங்கன்னாமா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தலைமைத்துவத்தினுடைய அங்கீகாரத்தை கொடுப்பது எது அப்படின்னா கிரீடம் தான். இப்போ ஒரு மன்னன் முடி சூடுகிறார் அப்படின்னா அந்த மன்னன் அந்த நாட்டையே கட்டுப்படுத்தி ஆள்பவர் தானே.
ஆமா
கிரீடம் யார் சூடுகிறாரோ அவர் வந்து பஞ்சபூதத்தையும் தன்வசப்படுத்தியவர் என்று பொருள். பஞ்சபூதம் யாருக்கு யாருக்கு வசப்பட்டு அடிமையாகி இருக்குமோ அவர் தலையில மட்டும்தான் கிரீடம் இருக்கும். புரியுதுங்களா? இதனுடைய அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள், அதே போல அரசர்களுக்கு பட்டாபிஷேகம் செய்யக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள். இன்னைக்கும் வந்து திருவிழாவில் வந்து உபயதாரருக்கு பரிவட்டம் அப்படின்னு ஒண்ணு கட்டுறதை நீங்க கண் கூட பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா
இது அத்தனையுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய அரச வாழ்வை நிரூபிக்கக்கூடிய மிக முக்கியமான நிமித்தங்கள். அப்படின்னா இது ஏன் இங்க நான் வைத்திருக்கிறேன் அப்படின்னா, ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா மகம் அப்படின்னு ஒரு நட்சத்திரத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
மகம் ஜெகம் ஆளும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இந்த மக நட்சத்திரம் தான் வந்து பாத்தீங்கன்னா நடராஜரினுடைய அடிப்படை தத்துவம். பஞ்சபூதமும் சமநிலைப்பட்டு ஒடுங்குற இடம் எதுன்னா இந்த மக நட்சத்திரத்துலதான். இந்த சிம்ம ராசி மக நட்சத்திரம் தான் பஞ்சபூதத்தையும் ஒடுக்கக்கூடிய ராசி. சோ அதுல மகத்தினுடைய குறியீடு கிரீடம். அப்ப என்னன்னா, இந்த கிரீடத்தை நான் வந்து அனுதினமும் பூஜிப்பதினால் எனக்கு பஞ்சபூதமும் வசமாகிறது.
அப்போ என்னன்னா, நான் தெளிவா இருந்தாதான் என்னை சார்ந்து வருபவர்களுக்கு நான் சரியான வழிகாட்ட முடியும். அப்போ என்னை பொறுத்தளவுல என் துறையில் நான் ஒரு சிறந்த மன்னனாக இருக்கணும்ன்றது என் விருப்பம். ஆகையினால மக நட்சத்திரத்திற்குரிய அங்கீகரிக்கக்கூடிய கிரீடத்தை இந்த இடத்துல நான் வைத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாது எல்லாருக்குமே இறை வழிபாட்டுல ஒரு பெரிய லட்சியம் இருக்கும். அதுல எனக்கு ஒரு பெரிய லட்சியம் உண்டு. என்னன்னா, நம்ம இந்திய திருநாட்டுல பிறந்துட்டோம், அதுவும் தமிழராக பிறந்து விட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கக்கூடிய துறையில நான் வந்து இப்போ யார் இந்த இந்திய திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்களோ, யார் குடியரசுத் தலைவராக இருக்கிறார்களோ அவர்களிடம் இந்த ஜோதிடத்துறையை அங்கீகரித்து ஒரு விருது பெறணுன்ற ஒரு சங்கல்பத்தோடு இதை நான் வழிபட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதனுடைய அடிப்படையில் தான் இந்த கிரீடம். சோ இந்த ஜெகம் ஆளுவதற்கான ரகசியம் இந்த கிரீடத்தினுள் இருக்கிறது.
அருமை.
எல்லாருமே இதை வீட்டுல தாராளமா வச்சு பூஜை பண்ணலாம்.
அடுத்த கேள்வி அதுவாக தான் இருந்தது. ஏன்னா குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் தான் இதை வச்சுக்கணுமா, இல்ல எல்லோருமே வீட்டுல இதை வச்சுக்கலாமா?
அதாவதுமா, எல்லா இறைவனுமே கிரீடம் தடித்திருப்பதை, முடி சூடியிருப்பதை எல்லா இறைவனுமே நம்ம கண்கூடாக நம்ம பார்க்கலாம்.
ஆமா.
சோ கிரீடம் என்பது எல்லா இறைவனுக்கும் பொதுவானதுதான். இப்போ எல்லா மன்னர்களுமே வந்து மக நட்சத்திரத்தை வந்து சாதகத்தாரையாக கொண்டவர்களாகவே இருக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரம் இருக்கும். ஆனா எல்லாருமே கிரீடம் போட்டிருப்பாங்க.
ம் ம்
ஓகேவா? அப்போ இந்த கிரீட வழிபாடு என்பது யாரெல்லாம் அரசாங்கம், அரசு வேலை இதுல எல்லாம் சிறப்பாக இந்த ராஜான்ற ஒரு குணம் இருக்கணும் அப்படின்ற ஆற்றல் யாருக்கு தேவையோ அவர்கள் இந்த கிரீட வழிபாடை செய்யலாம்.
செய்யலாம்.
அப்படி செய்தால் அவருக்கு அரச நிலையிலிருந்து மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். அதே போல இன்னைக்கும் இந்த வழிபாடு செஞ்ச ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாமே பிரபலமான மனிதர்கள் தான். நான் பார்க்கிறது வந்து இப்போ மக்கள் யாரையெல்லாம் பிரபலம்னு சொல்கிறார்களோ அவர்கள் எல்லாம் எனக்கு வாடிக்கையாளர்கள்.
அருமை
அதை இது வந்து மிக அற்புதமாக தந்தது. இதோடைய ரகசியம்.
அருமை அருமை அருமை. இப்ப அதாவது நீங்க வந்து ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு விஷயம் சொல்லுவீங்க, ஸ்ரீ சக்கரம் எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீடு வந்து ரொம்ப சுபிக்ஷமான வீடுன்னு சொல்லி உங்களுடைய பதிவு மக்கள்கிட்ட ரொம்ப வரவேற்பு பெற்றது. ஸோ உங்க பூஜை அறையில பாக்குற ஸ்ரீ சக்கரம் எங்க இருக்குன்னு
பொதுவா நான் எப்போதுமே ஸ்ரீ சக்கர வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன். இந்த ஸ்ரீ சக்கரம் இங்கதான் இருக்கு, ஆனா உங்க கண்ணுக்கு தெரியல. என்ன அப்படின்னா, அதாவது ஸ்ரீ சக்கரம் என்பது பசி பஞ்சம் நீக்குவது இல்லையா?
அதை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படிதானே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து யார் வந்து நான் தெய்வமாக வழிபடுகிறேனோ, யார் வந்து ராஜ சிம்மாசனத்தில் என் வீட்டில் அமர்ந்திருக்கிறாளோ அவளுடைய இருப்பிடத்தில் ஸ்ரீ சக்கரம் இருக்கணும்ன்றது ஐதீகம். இப்ப என் வீட்டுல சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய தேவியாக யார் இருக்கிறாங்கன்னா மகாலட்சுமி தாயார் இருக்காங்க. அந்த விளக்கிற்குள் ஸ்ரீ சக்கரம் வச்சிருக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
அதுல நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நெய், குங்குமப்பூ, அதற்கு அடியில ஸ்ரீ சக்கரம் கோல்டு காயின்ல இருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமாம்.
அந்த விளக்குக்குள்ள அழகான ஒரு தங்க காசு தெரியறது அதுல. ஆனா இதுலயே குங்குமப்பூ போட்டு வச்சிருக்கீங்க, இதனுடைய மகத்துவம் என்ன?
அதாவதுமா, குங்குமப்பூ அப்படின்றது வந்து பூஜை அறைனாலே நான் குருன்னு தான் சொல்லுவேன். பூஜை அறைனாலே என்ன? குரு.
குரு.
இப்போ ஒரு மனிதனுடைய மனதினுடைய வெளிப்பாடு தான் பூஜை அறை அப்படின்றதும் நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா
ஒரு மனிதனுடைய மனதில் கர்வம் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது,
பழிவாங்குதல் குணம் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
அது இருந்ததுனாலே அவருடைய வாழ்க்கை போராட்டமாகும் இல்லையா?
ஆமா.
அப்ப என்னன்னா இந்த கர்வம், கோபம், நோய் இதை அத்தனையுமே நமக்கு நிதானப்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா குரு பகவானுக்கு இருக்கு. அவருக்கு உரியதுதான் குங்குமப்பூ. அப்ப என்னன்னா இந்த குங்குமப்பூவும் குருவினுடைய அம்சம், நான் விளக்கேற்றக்கூடிய நெய்யும் குருவினுடைய அம்சம், அதில் இருக்கக்கூடிய தங்க நாணயம் குருவினுடைய அம்சம், அதில் வரைந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சக்கரம் சந்திரனுடைய அம்சம். அப்ப என்னன்னா குரு சந்திர யோகம்னு நீங்க ஒண்ணு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம் ம் ம்
அந்த யோகம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்கள் எல்லாம் மிகப்பெரிய மன்னர்களாக, அனைவரையும் வசீகரிப்பவராக, நல்ல செயல்களை வந்து திரட்டுபவராக இருப்பார்கள்.
ம் ம்.
அதை கொடுக்கக்கூடியது ஒரு வீட்டில் இருள் அகற்றக்கூடிய தீபம். அதுல வந்து இறைவன் முன்னாடி கனிவு இருக்கணும், பணிவு இருக்கணும், bakthi இருக்கணும், நிதானம் இருக்கணும். இதை கொடுக்கக்கூடிய ஆற்றல் எதற்கு இருக்கிறதுனா குங்குமப்பூவிற்கு இருக்கிறது. ஏன்னா குங்குமப்பூ என்பது உச்சம் பெற்ற குருவினுடைய அம்சம். யாரெல்லாம் குங்குமப்பூவை தினசரி நீரில் போட்டு சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு வந்து நிதானமான இரத்த சீரோட்டம் இருக்கும் என்பது ஐதீகம்.
ஸோ டெய்லி இது நம்ம வந்து சாப்பிடலாம்.
டெய்லியுமே. அப்போ ஒரு மனிதன் வந்து பாத்தீங்கன்னா இறை வழிபாடு செய்யும் பொழுது அவனுடைய டென்ஷன், அவனுடைய கோபம் எல்லாம் ஒரு alaya vazhipadu செய்யும் பொழுது எப்படி நிதானமாகிறதோ அந்த பலனை குங்குமப்பூ வழங்கும். அப்போ அதனுடைய அந்த ஆற்றலை இந்த வீடு முழுவதும் இருள் நீக்கக்கூடிய ஜோதியாக இருக்கிற அந்த விளக்கு இங்க இருப்பவர்களுக்கும் சரி எனக்கும் சரி தரணும் அப்படின்றதினுடைய அடிப்படையில அமைக்கப்பட்டதுதான்
நிச்சயமா இந்த இடத்துக்குள்ள ஒரு ஒரு பயங்கரமான ஒரு அழகான வாசனை வருது. நான் உள்ள வந்ததுலேருந்து அதை அந்த வாசனை என்னால் ஃபீல் பண்ண முடியுது.
சொல்ல முடியுது.
இது வந்து இந்த அகர்பத்தியை தாண்டி இன்னும் ஏதோ நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வருது.
இருக்கு.
ஸோ அதை ஒரு சின்ன விஷயம், அது என்னன்னு நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
அதாவதுமா வெரி சிம்பிள். அது வந்து இந்த சந்தனக்கட்டை தான்,
ஓகே. ஓ, அதுதான் அங்கே இருக்கு.
அதுதான் அங்க இருக்கிறது.
ஓகே.
பொதுவா நான் சந்தனம் வந்து எப்பொழுதுமே வில்லைகளாக பயன்படுத்த மாட்டேன். இங்க இறைவனுக்கு வைத்திருக்கக்கூடிய அத்தனை சந்தனமும் இதில் அரைத்ததுதான்.
ம்
இது எப்படி அரைக்கப்படுகிறது அப்படின்னா, அந்த சந்தனக்கட்டை, குங்குமப்பூ. குங்குமப்பூ வந்து எப்போதுமே நான் என்ன பண்ணியிருப்பேன்னா ஃப்ரெஷ்ஷான குங்குமப்பூ எப்போதுமே வைத்திருப்பேன்.
ம்.
எப்போதுமே ஃப்ரெஷ்ஷாக குங்குமப்பூ நம்ம பூஜை ரூம்ல எப்போதுமே இருக்கும். இந்த குங்குமப்பூவை அதில் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வாட்டர்.
ஸோ ரோஸ் வாட்டர், குங்குமப்பூ, சந்தன பேழை, அந்த கட்டையில பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது போன்ற வாசனாதி திரவியங்கள் உள்ள பவுடர் அதோட போட்டு மிக்ஸ் பண்ணி நான் என்ன செய்வேன்னா அரைத்து இறைவனுக்கு வந்து சாற்றுவது என்னுடைய வழக்கம்.
ஆமாம்,
ஸோ அதனுடைய அடிப்படையில தான் இது நாம வந்து உருவாக்கியிருக்கிறோம். இதை நீங்க கொஞ்சம் தொட்டு வைத்து பாருங்க,
கண்டிப்பாக. அது தொடும்போதே
அதோடைய மனதையும் நீங்க பாருங்க.
அதாவது ஒரு பெருமாள் கோவில்ல அந்த தீர்த்தம் கொடுக்கும்போது ஒரு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நறுமணமும் அந்த ஃபீலும் என்னால இதுல உணர முடியுது.
ஒரு கடை ஃபீல் கண்டிப்பா. அது மட்டும் இல்லாம இப்ப என் நெற்றியில வைத்திருக்கிறதும் நீங்க பாப்பீங்க. அடிக்கடி நீங்க என்கிட்ட கேட்பீங்க, உங்களுக்கு கோபமே வராதா, எப்படி நீங்க இப்படியே இருக்கிறீங்க?
சாந்தமாவே இருக்கீங்க, சிரிச்ச முகமாவே இருக்கீங்க.
அதுக்கு வந்து இந்த குங்குமப்பூ. ஏன்னா நம்ம நிறைய மக்களை பார்க்கறதுனால எல்லா மக்களுக்கும் அவரவர்களுடைய பிரச்சனையை வந்து கடவுள்கிட்ட எப்படி முறையிடுறாங்களோ அது மாதிரியே வந்து சொல்லுவாங்க. அவங்களோட பிரச்சனையை கேட்கறதுக்கு நமக்கு பொறுமை வேணும், கோபமா பேசிடப்படாது.
கண்டிப்பாக.
நிறைய பேர் வந்து கோபமா பேசிடுறாங்கன்னு என்கிட்டயே வருத்தப்பட்ட மக்களும் உண்டு.
ஆமா.
அந்த சாந்தத்தன்மை வேணும் இல்லையா, அதை கொடுக்கிறது தான் இது. ஸோ அந்த வாசனை இதுல இருந்து தான் தோன்றுகிறது.
ஸோ இதை நம்ம டெய்லி நம்மளும் வீட்டில் வந்து உபயோகப்படுத்தலாம்.
தாராளமா நான் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா உடல் முழுவதும் பூசிக்கிற பழக்கம் இருக்கிறது, மார்பில் வைத்துக் கொள்ளக்கூடிய பழக்கம் இருக்கிறது. அது போல நெற்றியில் வைத்து கொண்டுதான் எங்க சென்னாலும் போவேன். யாராவது கோபமா இருக்காங்கன்னா உடனே இந்த சந்தனத்தை எடுத்து நெத்தியில வச்சு விட்டுருவேன். ஸோ அது வந்து
நிச்சயமா. ஏன்னா ரொம்ப காஸ்ட்லியான அகர்பத்தி, சாம்பிராணி இதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய விதமா இருக்கு இந்த வாசனை.
வெரி சிம்பிள். இந்த வெள்ளை சந்தனக்கட்டை எங்க இருக்கிறதோ அங்க வந்து சாந்தம் நிலவும், இறைபக்தி ஓங்கும். நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா சாக்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய கேரளால அதிகம் உண்டு. அங்க பாத்தீங்கன்னா இந்த சந்தனக்கட்டை இல்லாத எந்த வழிபாடுமே இல்லை.
இல்லை.
ஸோ அங்க வழிபாடே இதுதான் பிரசாதம். ஐயப்பன் கோவில் இதுதான் பிரசாதமா கொடுக்கறத நீங்க கண் கூட பாப்பீங்க.
ஆமா.
ஸோ இங்க எல்லாம் இதுதான். இந்த வாசனை தான் மறைமுகமா இருந்து உங்க மூக்கை வந்து வாசிக்க வைத்திருக்கிறது.
ஏன்னா ரொம்ப நேரமா வந்து உள்ள வந்ததுல இருந்து அந்த இது சுவாமி பூஜை அறை மட்டுமே இல்லை, உங்க வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்ச அந்த செகண்ட்ல இருந்து இந்த வாசனை மட்டுமே வந்து எங்களை சுத்தி வந்துட்டு இருக்கு.
இருந்து கட்டாயமா இங்க வருபவர்கள் எல்லாருக்குமே இந்த பிரசாதம் வந்து கொடுக்கப்படும். ஸோ இது வந்து எப்போதுமே இந்த வாசனைக்கு இதுதான் காரணம்.
அருமை அருமை. சரி, அடுத்ததாக அந்த உடுக்கை ஒண்ணு வச்சிருக்கீங்க.
அடுத்து
இது உடுக்கை வந்து இதனுடைய மகத்துவம் என்ன?
பொதுவா இந்த உடுக்கை வந்து யார் கையில நீங்க பார்த்திருக்கீங்கன்னா நம்ம பரம்பொருள் நடராஜருடைய தத்துவம். பொதுவா இதை யாரு வச்சிருப்பாங்க அப்படின்னா, இன்னும் ஒருவர் வந்து நம்ம ஊர்ல எல்லாம் இந்த குறி அருள்வாக்கு சொல்பவர் வந்து கையில் வைத்திருக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா ஆமா, பார்த்திருக்கேன்.
அவர்கள் வந்து இரவு நேரத்தில் தான் வந்து சொல்லக்கூடியதை நீங்க பார்ப்பீங்க, பார்த்திருக்கீங்க இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அவர்கள் ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் இதை அடித்து தான் என்ன பண்ணுவாங்கன்னா அருள்வாக்கு சொல்வாங்க, நல்ல காலம் பிறக்குதுன்னு.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
அதாவது இறைவனுடைய இந்த உடுக்கை வந்து எந்த தத்துவத்தை சிவபெருமான் கையில் வைத்து சொல்கிறார் என்றால், கெட்டவற்றை அழித்து நல்லவனவற்றை படைத்தலுக்கு இந்த உடுக்கை தான். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? அவர் கையில் இருக்கக்கூடிய அக்னி வந்து கெட்டவற்றை அழிக்கிறது, மறுக்கையில் இருக்கக்கூடிய உடுக்கை நல்லவற்றை படைக்கிறது. இதனுடைய அடிப்படையில தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, நல்ல காலம் பிறக்குதுன்ற ஒரு வார்த்தையை இதை அடித்து சொல்வார்கள். நம்ம ஊர் வழிபாட்டுல இந்த உடுக்கைக்கு பெரும்பாலும் முக்கியத்துவம் இல்லை. ஆனா வடநாடுகள்ல ஜோதிர்லிங்க வழிபாடுகள்ல எல்லா இடத்துலயுமே இந்த உடுக்கை தான் அதிக இடத்துல வாசிக்கிறத நீங்க பார்க்கலாம்.
ம் ம் பார்க்குறோம்.
இதுவும் ஜோதிட காரகத்துவம் தான். இது வந்து அவிட்ட நட்சத்திரத்தின் வெளிப்பாடு உடுக்கை.
உடுக்கைங்கிறது.
இந்த அவிட்ட நட்சத்திரம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா தீய சக்திகள் விலகுவதற்குரிய சப்தம். இந்த உடுக்கை சப்தம் வந்து தீய சக்திகளை விலக்கும். எப்பொழுதெல்லாம் திருஷ்டி தோஷம் அதிகமாகிறதோ அப்போதெல்லாம் இந்த உடுக்கை ஒளியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா பூஜை அறையில ஒலிக்க வைத்துதான் சிவபெருமானுக்கே தீபாராதனை காட்டுவது வழக்கம். இதே உடுக்கை மாரியம்மன் கையில இருக்கிறத நீங்க பார்த்திருக்கலாம், சரிங்களா?
ஆமாம், பார்த்துருக்கோம்.
சோ மாரியம்மன் அருள்வாக்கு சொல்பவர்கள் எல்லாமே இதுலதான் சொல்லுவாங்க. அவிட்ட நட்சத்திரம் என்பது முக்காலத்தையும் உணர்த்தி கொடுக்கக்கூடிய அதர்வன வேதத்தினுடைய ஒட்டுமொத்த வெளிப்பாடு இதுல இருக்கு. அதனால ஒருத்தர் வந்து ஜோதிடத்தை வந்து கணிதமா படிக்கலனாலும் இந்த உடுக்கையுடைய அருள் எங்க இருக்கிறதோ அவர்கள் வந்து இதனுடைய பேராற்றலால் உணர்ந்து சொல்லக்கூடிய திறன் அவர்களுக்கு கிடைக்கும்.
அருமை அருமை.
அதனால வந்து இந்த உடுக்கை என்பது என்னை பொறுத்தளவுல நான் நடராஜரினுடைய படைத்தல் திறனுக்காக இங்க நல்லவை மட்டுமே படைக்கப்பட வேண்டும், எதிர்மறையெல்லாம் அழியப்பட வேண்டும் என்பதற்குரிய தத்துவத்திற்கு ஏற்ப நான் எப்போதுமே இறைவனை குறியீடாதான் சொல்லுவேன். சோ அதனால இது வைத்திருக்கிறேன்.
ஏன்னா உங்களுடைய எல்லா பதிவுகள்லையுமே நீங்க குறியீடுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
முக்கியத்துவம் கட்டாயமா
குறியீடுகள் தான் வந்து உங்களை ஜெயிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஜெயிக்க வைக்கும் நிச்சயமா.
சரி,
சோ அதனுடைய அடிப்படை இது.
அருமை.
ரெண்டாவது நீங்க கேட்டீங்க ஸ்ரீசக்கரம் எங்க வேற எங்கேயும் இல்லையான்னு கேட்டீங்க. இந்த மணப்பலகையே ஸ்ரீசக்கரத்தினுடைய வடிவமாகத்தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அமைத்திருக்கிறோம்.
ம் பார்த்தோமே.
இது எதற்காக அப்படின்னா நம்ம ஸ்ரீசக்கரம் என்பது எல்லாத்தையுமே ஆகர்ஷணம் செய்யக்கூடியதுன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா
அதாவது ஆகாயத்தை பூமிக்குள்ள கனெக்ட் பண்ணி கொடுக்கறதுன்னு சொல்லியிருக்கேன். இப்ப இந்த ஸ்ரீசக்கரத்தின் மேல் தான் இந்த கிரீடத்தை நான் வச்சிருக்கேன். அப்ப என்னன்னா ராஜாவாகக்கூடிய சூரியனுடைய கதிர்வீச்சு அனைத்தையும் இந்த ஸ்ரீசக்கரம் எனக்கு ஈர்த்து கொடுக்கிறது.
ஆமா.
இதற்கு மேல வந்து கலச ஸ்தாபனமும் பண்ணுவோம்.
ஓகே.
இப்ப ஒரு வாழை இலை பச்சு அதுல பச்சை அரிசி கலசமும் இதுல வைக்கப்படும்.
ம் ம்
அதுவும் நல்ல பலனை தரும். சோ கலசம் வைப்பதற்காக பிரதானமாக அமைக்கப்பட்டதுதான் இந்த பலகை.
அருமை. இதை நம்ம வீட்லயும் டெய்லி சாமி கிட்ட கோலமா வந்து போட்டுக்கலாம்.
தாராளமா வைக்கலாம், தாராளமா வைக்கலாம். இதுல தான் நம்ம மேக்சிமம் கலசமே வைக்கணும். கலசம் நமக்கு எது தேவையோ அதை இதன் மேல நம்ம வைத்து வழிபடுகிறோம் என்றால் அது விரைவில் பூமிக்கு வந்து நமக்கு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதைத்தான் இப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. என்ன கேட்கும் போதே எனக்கு அந்த அந்த வைப்ரேஷன், நான் வந்து அச்சீவ் பண்ணிட்டேங்கிற அந்த ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறது.
வர்றது கட்டாயமா, நிச்சயமா நிச்சயமா.
Thank you. அடுத்ததாக வந்து இந்த விளக்கு பக்கத்துலயே ஒரு தட்டும் இந்த வெத்தலையில ஏதோ வச்சிருக்கீங்க, அது என்னங்கிறது நீங்க சொல்லணும்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து வெள்ளி வெற்றிலை பாக்கு.
ம்
ஒரு சில காலகட்டத்துல நான் எப்போதுமே சொல்லுவேன், வெளியே போகக்கூடிய நிர்பந்தங்கள் இருக்கலாம், யாருமே வீட்டுல இல்லாம இருப்பாங்க. ஸோ எப்போதுமே இந்த தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் தோஷமே கிடையாது. அதோடைய sakthi எப்போதுமே மிகப்பெரிய அளவுல இருக்குன்றதுக்காக எப்பொழுதெல்லாம் நான் வெளியில போறேனோ அப்பெல்லாம் இந்த வெள்ளி வெத்தலை பாக்கு எடுத்து வச்சுட்டு போவேன். ஸோ அதை தாம்பூலம் தினசரி வைத்து அதை இரவுல வந்து போட்டுக்கணுன்றது என்னுடைய பழக்கம். காலையில எந்த தாம்பூலத்தை வைத்து நைவேத்தியம் செய்கிறோமோ அதை வந்து இரவுல வந்து தூங்குறதுக்கு முன்னாடி போட்டு மென்று சாப்பிட்டதுக்கு பிறகுதான் தூக்கமே எனக்கு வரும். ஸோ இது எதற்காக அப்படின்னா அதுவும் மகாலட்சுமி வசியத்திற்கு தான். அதை பற்றி நம்ம நிறைய என்ன பண்ணியிருக்கோம்னா சொல்லியிருக்கிறோம். ஸோ அதற்காக வந்து வைக்கப்பட்டது தான். நான் இல்லாத காலகட்டத்தில் அது தாம்பூலமாக இந்த பூஜை அறையில் இருக்கணுன்றதுக்காக வைக்கப்பட்ட ஒரு விஷயமா.
கண்டிப்பா. ஏன்னா உடனே வெத்தலை ஓடி போய் சில பேருக்கு வாங்க முடியாது. இது எப்பவுமே பூஜை அறையில இருக்கும்போது அந்த வெத்தலை நைவேத்தியம் இருக்கிறதா ஒரு நம்பிக்கை.
கட்டாயமா இருக்கும், நிச்சயமா. நம்பிக்கை நம்பிக்கை நம்பிக்கை.
அந்த தட்டுல வந்து மகாலட்சுமி தாயாரை எங்களால பார்க்க முடியுது.
இப்ப வந்து மகாலட்சுமி எதில் தோன்றியவள்? கடலில் தோன்றியவள். அப்போ கடல்ல இருக்கக்கூடிய உயர் ரகமான ஒரு ரத்தினம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது முத்து.
நிச்சயமா இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். அதாவது நிறைய பேர் பண்ணுவாங்க, இது ஏன் பண்றோம், எதுக்காக பண்றோன்ற ஒவ்வொரு நுணுக்கமும் நீங்க நேயர்களுக்கு சொல்றீங்க.
கட்டாயமா பண்றோன்றது தெரியாது. கட்டாயமா கட்டாயமா
இதை எத்தனை பேர் நோட் பண்ணிருப்பாங்கன்னு தெரியல எனக்கு.
நோட் பண்ணிருக்க மாட்டாங்க, நோட் பண்ணிருக்க மாட்டாங்க.
நிச்சயமா இனிமே பார்ப்பாங்க.